ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் இன்றைக்கி சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் அரிசி, துவரம் பருப்பு, மசூர் பருப்பு எல்லாம் கலந்து ஒரு டம்ளர் அரிசிங்க, அரை டம்ளரும் ரெண்டு பருப்பு கலந்து எடுத்து 10 நிமிஷம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதுக்கு போடுறதுக்கு தேவையான காய்க கேரட்டு, முட்டைக்கோசு, முருங்கைக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டுங்க, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் அறுத்து எடுத்து வச்சுக்கிறேங்க. வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் தண்ணியில் அறுத்து போட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. புளி வந்து ஒரு ஸ்பூன் நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம சாப்பாடு எப்படி தாளிச்சுடலான்னு பார்க்கலாங்க. பாருங்க, இப்போ ஒரு குக்கரை வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு குக்கரை வச்சுக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேங்க. நானாக வீட்டில் அரைச்சி எடுத்து தேங்காய் எண்ணெய்ங்க செக்கில். எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு நான் கடுகு போட்டுக்கிறேங்க. கடுகு பொரிஞ்சதும் கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பூண்டையும் போட்டுக்கலாங்க. பூண்டு போட்டு தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி ஒரு நிமிஷம் வதங்கினது நம்ம எல்லா காயும் சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காய் வந்து நான் தோல் மேல் இருக்கிற அந்த நார் தோலெல்லாம் சீவிட்டுங்க நல்லா சதையை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேங்க. ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கிறனால அது குழஞ்சி நார் நாராக வாயில் அகப்படுன்னு சொல்லிட்டு இப்படி எடுத்து வச்சுக்கிறேங்க. நான் முருங்கைக்காய் போட்டுக்கிறேங்க. முருங்கைக்காய், முட்டைக்கோசு, கேரட்டு எல்லா காயும் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம பாலக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் அறுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் போட்டுக்கலாங்க. இல்லை நாட்டு அவரைக்காய் இருந்தால் அவரைக்காயும் போட்டுக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் என்னென்ன காய் இருக்கோ அதை மட்டும் சேர்த்து செய்யலாங்க.
ஒரு கலந்து கலந்து விட்டுட்டுங்க. நம்மளுக்கு தேவையான அளவு உப்புங்க. நான் கல் உப்பு போட்டுக்கிறேங்க. நீங்கள் எந்த உப்பு அளவு பார்த்து சால்ட்டு போட்டாலும் சரி கல் உப்பு போட்டாலும் சரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டுங்க. இது மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிறேங்க. காரத்துக்கு தேவையான அளவு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேங்க. நீங்கள் காரம் எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டுங்க. மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நான் கடையில் வாங்குகிற சாம்பார் தூள்லாம் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. வீட்டிலே குழம்பு மிளகாய் பொடி அரைச்சி வச்சுட்டு அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் சாம்பார் தூள் இருந்துச்சுன்னா அதையும் போட்டுக்கலாங்க. இப்போ பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் போட்டு நம்ம இறக்குறப்போ கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அதாங்க நம்ம ஊற வச்சு வச்சுக்கிற அரிசியை கலந்துக்கலாங்க. அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சு கலந்து விட்டுட்டு நான் தண்ணி வந்து சுடுதண்ணி காய வச்சு வச்சுக்கிறேங்க. நம்ம எப்போ சாதத்துக்கு வைக்கிறத விட மறுபடியும் ஒரு டம்ளர் அதிகமாகவே சேர்த்துக்கலாங்க. சாம்பார் சாதம் வந்து நல்லா குழைவாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா இருக்குங்க. இப்போ நான் அந்த புளி கரைச்சி வச்சுக்கிறேங்க ஒரு ஸ்பூனுக்கு, அதையும் சேர்த்திக்கிறேங்க கூட. அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு உப்பு காரெல்லாம் அளவாக இருக்கான்னு பார்த்துட்டுங்க. நம்ம மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாங்க. நீங்கள் மல்லித்தழை இருந்துச்சுன்னா சேர்த்திக்கோங்க. என்கிட்ட மல்லித்தழை இல்லை. எனக்கு உப்பு காரெல்லாம் அளவாக இருக்குங்க. நான் இப்போ மூடி போட்டு மூடி விசில் விட்டுறேங்க. விசில் வந்த முன்னாடி விசில் வந்து நம்ம விசில் போன முன்னாடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்க, நம்மளுக்கு இப்போ விசில் போயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
நல்லா வெந்து பாருங்கள், காயெல்லாம் நல்லா மேலே வந்து நிற்கிதுங்க. இப்போ நம்ம பெருங்காயம் தூவி கலந்து விட்டுக்கலாங்க. கடைசியில் போட்டால் தாங்க பெருங்காயம் நல்லா மணமாக இருக்குங்க. நம்மளுக்கு நல்லா குழைவாக சூப்பராக மணமாக சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சாம்பார் சாதம் தயாருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மல்லித்தழை தூவி பரிமாறிக்கலாங்க. சாம்பார் சாதமும் தொட்டுக்கிறதுக்கு வடகமும் ரெடிங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.